அனைவருக்கும் வணக்கம். TNPSC relax times YouTube சேனலை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து கல்வி தொடர்பான சட்டங்கள். சரிங்களா? கல்வி தொடர்பாக இதுவரைக்கும் இயற்றப்பட்ட சட்டங்கள் வந்து ஆரம்பத்திலிருந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். மிக முக்கியமான டாபிக். சரிங்களா? ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூணு சாசன சட்டம். சரிங்களா? ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூணில் கொண்டு வந்த சாசன சட்டத்தின்படி ஓர் ஆண்டுக்கு ஒரு லட்சம் கல்வி மேம்பாடு ஒதுக்கீடு. அது வரைக்கும் கல்வியை பற்றி ஆங்கிலேயருக்கு எந்த சிந்தனையும் கிடையாது. இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூன்றாவது சாசன சட்டத்தின்படி என்ன பண்ணாங்க, கல்விக்கு கண்டிப்பாக ஒரு ஆண்டுக்கு ஒரு லட்சம் செலவழிச்சே ஆகணும் அப்படின்னு இந்த பட்டய சட்டம் மூலம் நமக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூணில் அரசாங்க வழிமுறை பற்றிய பொதுக்குழு, அதாவது தற்போதைய மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம், அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூணில் என்ன பண்ணுறாங்க, பணியாளர் தேர்வாணையத்தை அமைக்கிறாங்க. தற்போதைய என்னது மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் இல்லையா, இது வந்து முன்னோடி எங்கே இருக்குது அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூணில் இருக்குது. சரிங்களா? பணியாளர் தேர்வாணையம் அமைக்கப்பட்டது இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்றாவது ஆண்டு தான். சரிங்களா? அதுக்கப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி அஞ்சில் வில்லியம் பெண்டிங் பிரபு காலத்தில் வில்லியம் பெண்டிங் கவர்னர் ஜெனரலாக இருக்கும்போது ஆங்கில வழி கல்வியை வந்து மெக்காலே பிரபு ஆதரித்தார். ஆக்சுவலாக ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி அஞ்சில் என்ன நினைப்பாங்க, ஆங்கில வழி கல்வி வந்து இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்படும். சரிங்களா? அதுக்கு யார் காரணம் அப்படின்னா அந்த மெக்காலே பிரபு தான் முதல் காரணம். சரிங்களா? எந்த வீடுனா வில்லியம் பெண்டிங் கவர்னர் ஜெனரலாக இருக்கும்போது ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி அஞ்சில் இந்த கொஸ்டின் வந்து நார்மலாக டிஎன்பிஎஸ்சி அடிக்கடி நமக்கு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு வந்து சார்லஸ் உட் அறிக்கை. சார்லஸ் உட்ஸ் அறிக்கை வந்து என்ன சொல்லுவாங்க, கல்கத்தா, பம்பாய், மெட்ராஸ் பல்கலைக்கழகத்தை லண்டன் பல்கலைக்கழக மாதிரியை போன்று அமைக்க வலியுறுத்தப்பட்டது. இந்த சார்லஸ் உட்ஸ் அறிக்கை இருக்கு இல்லையா, இதுவும் ஒரு முக்கியமான அறிக்கை. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு. சரிங்களா? இந்த அறிக்கை முக்கியமானது. இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கல்கத்தா, பம்பாய், மெட்ராஸ் இந்த பல்கலைக்கழகங்கள் வந்து லண்டன் அங்கே உள்ள பல்கலைக்கழக மாதிரியை போன்று இங்கேயும் என்ன ஒன்று அமைக்கணும் அப்படின்னு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலில் இந்த சார்லஸ் உட்ஸ் அறிக்கையில் சொல்லுவாங்க. அடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு ஹண்டர் குழு. சரிங்களா? ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு ஹண்டர் குழு தொடக்க மற்றும் இடைநிலை கல்வியின் தரத்தை பற்றிய அறிக்கை வெளியிட்டது. இதுவும் ரொம்ப முக்கியமானது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு ஹண்டர் குழு தொடக்க மற்றும் இடைநிலை கல்வியின் தரத்தை பற்றி அறிக்கை வெளியிட்டது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு இந்திய பல்கலைக்கழக சட்டம். இந்திய பல்கலைக்கழக சட்டம் ராலே குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு பல்கலைக்கழகம் அமைக்க வலியுறுத்தியது. சில இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு இந்திய பல்கலைக்கழக சட்டம் வந்து என்ன சொல்லுதுன்னா, ராலே குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பல்கலைக்கழகங்கள் அமைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க. அதை பேஸ் பண்ணி தான் நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் இந்திய பல்கலைக்கழக சட்டம் அப்படி உருவாக்கப்பட்டது. அதுக்கு அடுத்து வந்து சாட்லர் பல்கலைக்கழக குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் ஏன்னா இரண்டாம் நிலை கல்வி தரத்தை உயர்த்துவதை பரிந்துரைத்தது. இந்த சார்லஸ் சாட்லர் பல்கலைக்கழக குழுவும் முக்கியமானது. சாட்லர் பல்கலைக்கழக குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுலேருந்து பத்தொன்பது வரைக்கும் இரண்டாம் நிலை கல்வியின் தரத்தை உயர்த்துவது எப்படி அப்படின்னு பரிந்துரை வழங்கியது. சில அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஹர்டாக் குழு, இது முக்கியமான குழு. ஹர்டாக் குழு ஆரம்ப இடைநிலை கல்வி தரத்தை உயர்த்த அமைக்கப்பட்டது. சரிங்களா? ஆரம்ப இடைநிலை கல்வி தரத்தை உயர்த்த அமைக்கப்பட்டது இந்த குழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஹர்டாக் குழு. மத்திய கல்வி ஆலோசனை குழுவை அமைக்கப்பட்டது. மத்திய கல்வி ஆலோசனை குழு அமைக்கப்பட்டது இவருடைய பரிந்துரை அடிப்படையில் தான். சரிங்களா? அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வார்த்தா திட்டம். வார்த்தா திட்டம் யாருன்னா காந்தி அறிமுகப்படுத்தியது. இந்த காந்தியுடைய அறிமுகத்தி அறிமுகத்தி அது இந்த வார்த்தா திட்டம். ஏழுலேருந்து பதினாலு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கான இலவச கல்வியை முதன் முதலாக பரிந்துரைத்தது. ஏழு முதல் பதினாலு வரை உள்ள குழந்தைகளுக்கான இலவச கல்வியை முதன் முதலாக பரிந்துரைத்தது இந்த வார்த்தா குழு. யார் கொண்டு வந்தா அப்படின்னா காந்தி. சரிங்களா? அடுத்து வந்து ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு சர்ஜன் கல்விக்குழு. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஜர்ஜன் கல்வி திட்டம் உலகளாவிய இலவச மற்றும் கட்டாய ச கல்வி முறையை ஆறிலிருந்து பதினொன்று வயது வரை அறிமுகம் செய்தது. இந்த குழு என்ன பண்ணுறாங்க, ஆறு முதல் பதினோராவது வயது வரை உள் வரை இலவச கட்டாய கல்வி வழங்குவது அறிமுகப்படுத்தியது இந்த இந்த குழு. சரிங்களா? சர்ஜென்ட் கல்வி திட்டம். அடுத்து வந்து ராதாகிருஷ்ணன் குழு. ராதாகிருஷ்ணன் குழு பரிந்துரை அடிப்படையில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் பல்கலைக்கழக மானிய குழு, சரியா, ஆணையம் அமைக்கப்பட்டது. பல்கலைக்கழக பெரிய ஆணைக்குழு, பல்கலைக்கழக மானிய குழு வந்து அமைக்கப்பட்டது இந்த ராதாகிருஷ்ணனுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. சரி, இதுதான் வந்து கல்வி தொடர்பான சுதந்திரத்தை ஒட்டி அமைக்கப்பட்ட முக்கியமான, சுதந்திரத்துக்கு முன்னாடியும் சுதந்திரம் வாங்கின உடனே பண்ணப்பட்ட கல்விக்காக இயற்றப்பட்ட முக்கிய சட்டங்கள். சில இந்த கொஸ்டின் வந்து அடிக்கடி நமக்கு எக்ஸாம்ஸில் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. சில கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிறோம். இது உங்கள் T N P S C relax time. நன்றி, வணக்கம்.